அந்த மக்களுக்காக என்ன செய்தோம் என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும் அல்லவா? சிந்தித்தவர் மாரிமுத்து. தனது பணியின் மூலமாக மக்கள் பணியை செய்ய வேண்டும் பார்த்தவர் மாரிமுத்து. அந்த உணர்வை நாம் வாங்கிக் கொள்ள வேண்டும் அல்லவா? ஆகவே பணி என்பது ஒரு வாய்ப்பு, மக்களுக்கு தொண்டாற்ற கிடைக்கின்ற வாய்ப்பு. அந்த வாய்ப்பினை நேர்மையாக செய்ய வேண்டும் என்பது உள்ள உந்துதல். அந்த உந்துதல் நம்மை வியப்படைய செய்கிறது. அவர் அது அந்த பகட்டை எல்லாம் பார்த்துட்டு பந்தா பார்க்கிற கொஞ்சம் பேருக்கு நானும் பார்த்துருக்கேன். சில ஒருவர் கல்லூரி முதல்வராக வருகின்றார். அந்த டேபிள் உட்கார்றாரு, எல்லாம் சுற்றி பார்க்குறாரு, மணி அடிக்கிறாரு, அட்டெண்டர் வர்றாரு. என்ன விஷயம்னா, அவர் இந்த பேனா வந்து கீழே விழுந்துருச்சு, அதை இவர் குனிஞ்சு எடுக்கலாம். அட்டெண்டர் எதுக்கு இருக்காரு? அவரை வந்து எடுத்து கொடுக்க சொல்றார். இப்போ அந்த பந்தா பணிங்கிறது தந்த பந்தாவை காண்பதற்கான பணி என்று நினைக்கின்றார்கள். ஆனால் பணி என்பது பணியாற்றுவதற்காக, பணிவில்லாத பணியாளர்கள் இவர்கள் மக்களை உறிஞ்சுபவர்கள். பணியை பணியாக செய்தவர் மாரிமுத்து. அந்த பணியின் பலனை ஜாதி, மத, இன, மொழி பேதமின்றி கிடைக்க செய்தவர் மாரிமுத்து. ஆகவேதான் மேன் மேக்கிங் எஜுகேஷன் விவேகானந்தர் சொன்னார். அவர் சொன்ன மேன் மேக்கிங் வேற, அது இந்துத்துவ மேன் மேக்கிங். ஆனால் ரியல் மேன் மேக்கிங் சொன்னவர் மாரிமுத்து. மனிதனாக வாழ, அதான் நம்ம பிரின்ஸ் சொல்லிட்டு போனார், நீங்க என்ன வேணுமானா உள்ள வாங்க, வெளியே போறதுல மனிதனாக இருங்க. இன்னைக்கு நாம பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப கிடைக்கிறதுக்கு நமக்கு கஷ்டமான பொருள் மனிதன் தான். பார்க்கறவெல்லாம் கயிறு கட்டுறான், ஜாதி கயிறு, மத கயிறு, இனக்கயிறு, கலர் கலராக போடுறாங்க. நிறங்கள் வேற்றுமைக்காகவா? 7 நிறங்களை சேர்த்தால் வெண்மை நிறம் வரும் அல்லவா? இணைக்கின்ற தன்மை வர வேண்டாம். இப்ப அதற்கெல்லாம் ஜாதி சங்கம் வந்துருச்சு. ஜாதி சங்கம் வந்து நீ வேற அவன் வேற, கவனமா பார்த்துக்க, ரொம்ப நெருங்கிறாங்க. பெரியார் வாழ்ந்த மண்ணில் இந்த மனநிலையை பரவ விடலாம், இளைஞர்களிடம் பரவ விடலாம். பொறுக்கித்தனத்தை எல்லாம் வீரத்தனம் என்று சினிமால கொடுக்குறாங்க. அந்த பொறுக்கித்தனத்தை பார்த்து கெட்டு போற இளைஞர்கள் பண்பாட்டு சீர்குலைன்னு இவங்களே அரசாங்கத்தை திட்டுறாங்க. என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அந்த பெண்ணை? பெண்களை கேலி செய்வது ஆண்களின் பண்பு, வீரம் என்றல்லவா காட்டுகின்றார்கள். அதை அத்துமீறி போகின்ற பொழுது அந்த பொறுப்பை ஏன் அரசிடம், காவல்துறையிடம் மட்டுமே விட்டு விடுகின்றீர்கள்? அந்த பொறுப்பு யாரிடம் வர வேண்டும்? இந்த சூழலை, இழிவான சூழலை உருவாக்கியவர்கள் நாளைய ஆளும் கணமாக மாறிவிடலாமா? ஆளுபவர்களுக்கு அறிவும் வேண்டும், பண்பும் வேண்டும். இரண்டும் குறைந்தவர்கள் ஆட்சிக்கு வராமல் பார்த்துக் கொள்வது நமது பொறுப்பு.
ஆகவே மாரிமுத்து பன்முகத்தன்மையுள்ள ஒரு மாமனிதர். அவர் என் மேல உண்ட வகுப்புரையோட ஒதுங்கி விடலை, புத்தக அலமாரியோட நின்று விடலை, சமூகத்தோடு தொடர்பு கொள்கின்றார். கிடைக்கின்ற வாய்ப்பு இருக்கின்ற அந்த அரங்குகளில் தனது பணியை பகிர்ந்து கொள்ளுகின்றார். ஒரு சமூக நீதிக்காக, முன்னேற்ற சமுதாயத்திற்காக தனது வாழ்நாளின் பல பகுதிகளையும் தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டிருந்த சலிப்பில்லாத ஓய்வறியாத மனிதர். அத்தகைய மனிதர்களை பார்ப்பது மிக அரிதாக இருக்கிறது. ஆனால் மாரிமுத்துவின் இறப்பின் மூலமாக நாம் மற்றொரு செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும். தோழர்களே, பெரும்பான்மையானவர்கள் உழைப்பு என்ற பெயரிலோ மதம் என்ற பெயரிலோ உடலை வருத்திக் கொள்ளுகின்றார். அலகு குத்தி தொங்க விடுறார். எந்த உயர் ஜாதியினராவது அலகு குத்தி தொங்குறதை பார்த்துருக்கீங்களா? நம்ம பக்தி இலக்கியம் என்ன சொல்லுதுன்னா, இதெல்லாம் பொய்யுங்குது. இந்த மெய்ய பொய்ன்னு சொல்லிடுது. இது மெய் அறிவுன்னா இதை பத்தி அறிவு இல்லை. செத்ததுக்கு அப்புறம் உனக்கு கிடைக்கிற சிவலோகம் பாரு, அது மெய் அறிவு. செத்ததுக்கு அப்புறம் எந்த உடலுக்கு அறிவு இருக்கு? இந்த உடல் இருக்கும் வரைதான் உங்களுக்கு உணர்வு, உங்களுக்கு அறிவு, உங்களுக்கு வாழ்வு, உங்களது அடையாளம். அதனாலதான் இதை மெய்யுங்கிறத ஏற்றுக்குங்க. இந்த மெய், தமிழில் மெய்னா உடல் ஒன்று இல்லையா? உடல் மெய்யானது. இந்த உண்மையை புரிந்து